Lakshmi. Welcome to another successful story of Pestonil India Private Limited. Your protection is our priority. உங்கள் பாதுகாப்பே எங்கள் முன்னுரிமை. நாங்கள் சமீபத்தில் சென்னை காஸ்மோ ஒன் பார்க்கில் உள்ள முன்னணி ஐடி தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்திற்கான எங்கள் சேவையை மிக சிறப்பாக செய்துள்ளோம். இந்நிறுவனம் நமக்கு தொடர்ச்சியாக ஒப்பந்தம் அளிக்கும் நம்பிக்கையான வாடிக்கையாளர். இதற்காக நாங்கள் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பூச்சிகளை ஒழிப்பது மட்டுமில்லாமல் பூச்சிகள் இல்லாத சுற்றுச்சூழல் உருவாக்குவதுதான் எங்களின் முக்கிய நோக்கமாகும். With over thirteen years of experience, Pestonil Private Limited continues to stay, set a stand in safe, effective and ethical pest control solution. Your protection is our priority. உங்கள் பாதுகாப்பே எங்கள் முன்னுரிமை. Thanks for watching this video. For expert pest control service, contact us today. Once again, this is Lakshmi from Pestonil.